ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி தக்காளி உருளைக்கிழங்கு குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வடைச்சட்டி வச்சு அதில் ஆயில் விட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதில் பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அதை ரெண்டுத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. அதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டு மல்லித்தழை கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மிக்ஸை மிக்சி ஜாருக்கு சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. வடைச்சட்டி வச்சுக்கோங்க. அதில் ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. வேக உருள் வேக வச்ச உருளைக்கிழங்கு ரெண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்த உடனே மல்லித்தழை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளோட சுவையான தக்காளி உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு.